Welcome to CL teacher channel. நாம் இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 8ஆம் வகுப்பு தமிழ் இயல் 9இல் இருக்கக்கூடிய உரைநடை பகுதி, இலக்கண பகுதியும் பார்க்கலாம். நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உரைநடை பகுதியில் சட்டமேதை அம்பேத்கர் பாடத்தில் இருக்கக்கூடிய லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். சட்டமேதை அம்பேத்கர். இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் யார்? பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர். இந்திய அரசியல் சாசனத்தின் தந்தை யார்? பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர். அம்பேத்கர் எப்போது பிறந்தார்? ஏப்ரல் 14, 1891ஆம் ஆண்டு. அம்பேத்கரின் பெற்றோர் பெயர் ராம்ஜி சக்பால், பீமாபாய். அம்பேத்கர் எத்தனையாவது குழந்தை? 14வது குழந்தை. அம்பேத்கரின் ஊர் எது? அம்பவாதை, ரத்னகிரி மாவட்டம், மகாராஷ்டிரா மாநிலம். அம்பேத்கரின் தந்தை எங்கு பணியாற்றினார்? இராணுவ பள்ளியில் ஆசிரியராக. அம்பேத்கரின் ஆசிரியர் பெயர் என்னன்னா மகாதேவ் அம்பேத்கர். அம்பேத்கர் தன் ஆசிரியரின் மீதுள்ள அன்பின் காரணமாக பீமாராவ் சக்பால் அம்பவாதேகர் எனும் தம் பெயரை எவ்வாறு மாற்றினார்? பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர். அம்பேத்கர் எந்த ஆண்டு மும்பைக்கு சென்றார்? 1904ஆம் ஆண்டு. அம்பேத்கர் 1907ஆம் ஆண்டு தனது பள்ளி படிப்பை எந்த பள்ளியில் முடித்தார்? எல்பின்ஸ்டன் உயர்நிலைப் பள்ளி. எந்த மன்னரின் உதவியால் மும்பை பல்கலைக்கழகத்தில் 1912ஆம் ஆண்டு இளங்கலை பட்டம் பெற்றார்? பரோடா மன்னர். சிறிது காலம் பரோடா மன்னரின் அரண்மனையில் உயர் அலுவலராகவும் பணியாற்றியவர் யாருன்னா அம்பேத்கர். யாருடைய உதவியால் அம்பேத்கர் உயர்கல்வி கற்க அமெரிக்கா சென்றார்? பரோடா மன்னர் சாயாஜிராவ். கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் சேர்ந்து அம்பேத்கர் எந்தெந்த பாடங்களை கற்றார்? பொருளாதாரம், அரசியல், தத்துவம், சமூகவியல். 1915ஆம் ஆண்டு அம்பேத்கர் எந்த ஆய்விற்காக முதுகலை பட்டம் பெற்றார்? பண்டைக்கால இந்திய வணிகம். அச்சில் வெளிவந்த அம்பேத்கரின் முதல் நூல் எது? இந்தியாவில் சாதிகளின் தோற்றமும் வளர்ச்சியும். எந்த ஆய்வுக்காக கொலம்பியா பல்கலைக்கழகம் அம்பேத்கருக்கு முனைவர் பட்டம் வழங்கியது? இந்தியாவின் தேசிய பங்கு வீதம். 1920ஆம் ஆண்டு பொருளாதார படிப்பிற்காக அம்பேத்கர் எங்கு சென்றார்? லண்டன். நூலகம் திறக்கும் போது முதல் ஆளாக நுழைந்து மூடும் போது கடைசி ஆளாக வெளியேறியவர் அம்பேத்கர். அம்பேத்கர் முதுநிலை அறிவியல் பட்டம் பெற்ற ஆண்டு 1921. அம்பேத்கர் முனைவர் பட்டம் பெற்ற ஆராய்ச்சி கட்டுரையின் பெயர் என்ன? ரூபாய் பற்றிய பிரச்சனை, 1923ஆம் ஆண்டு. அம்பேத்கர் சட்டப்பிரிவில் பாரிஸ்டர் பட்டம் பெற்ற ஆண்டு எதுன்னா 1923ஆம் ஆண்டு. 1923ஆம் ஆண்டு ஒடுக்கப்பட்ட மக்களின் முன்னேற்றத்திற்காக அம்பேத்கர் எந்த அமைப்பை நிறுவினார்? ஒடுக்கப்பட்டோர் நலவாழ்வு பேரவை. அம்பேத்கரின் பொன்மொழி பார்க்கலாம். நான் வணங்கும் தெய்வங்கள் மூன்று, முதல் தெய்வம் அறிவு, இரண்டாவது தெய்வம் சுயமரியாதை, மூன்றாவது தெய்வம் நன்னடத்தை. என் மக்களுக்கு நியாயமாக என்ன கிடைக்க வேண்டுமோ அதற்காக போராடுவேன். அதே சமயத்தில் சுயராஜ்ய கோரிக்கைகளை முழு மனதுடன் ஆதரிப்பேன் என்று கூறியவர் யாருன்னா அம்பேத்கர். 1930ஆம் ஆண்டு வட்டமேசை மாநாடு நடைபெற்ற இடம் எதுனா லண்டன். ஒடுக்கப்பட்டோருக்கு தனி வாக்குரிமையும் விகிதாச்சார பிரதிநிதித்துவமும் வழங்கப்பட வேண்டும் என்று இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில் வலியுறுத்தியவர் யாருன்னா அம்பேத்கர். இரட்டை வாக்குரிமையை எதிர்த்தவர் யாருன்னா காந்தியடிகள். காந்தியடிகள் அம்பேத்கர் இடையே பூனா ஒப்பந்தம் எந்த ஆண்டு எப்பொழுது கையெழுத்தானது? 1931ஆம் ஆண்டு செப்டம்பர் 24ஆம் நாள். பூனா ஒப்பந்தம் அப்படின்னா என்னதுன்னா ஒடுக்கப்பட்டோருக்கு பொது வாக்கெடுப்பில் தனி தொகுதி வழங்குவது. மாநில சுயாட்சி வழங்குவதற்கான இந்திய அரசாங்க சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு எதுனா 1935. சுதந்திர தொழிலாளர் கட்சியை தொடங்கியவர் யாருன்னா அம்பேத்கர். 1927ஆம் ஆண்டு ஒடுக்கப்பட்ட பாரதம் என்ற இதழை தொடங்கியவர் யாருன்னா அம்பேத்கர். சமத்துவ சமுதாயத்தை அமைக்கும் நோக்கில் அம்பேத்கர் எந்த அமைப்பை உருவாக்கினார்? சமாஜ் சமாத சங்கம். அம்பேத்கர் நாசிக் கோயில் நுழைவு போராட்டத்தினை நடத்தி வெற்றி கண்ட ஆண்டு எதுனா 1930. முதல் வட்ட மேசை மாநாடு நடைபெற்ற இடம் ஆண்டு எதுனா இங்கிலாந்தில் நடைபெற்றது 1930ஆம் ஆண்டு நவம்பர் மாதத்தில். இந்தியர்களுக்கு அரசியல் உரிமை வழங்குவதை பற்றி முடிவு செய்ய நடைபெற்ற மாநாடு எதுனா முதல் வட்டமேசை மாநாடு. அம்பேத்கருடன் இணைந்து வட்டமேசை மாநாட்டில் கலந்து கொண்ட தமிழர் யாருன்னா தமிழகத்தை சேர்ந்த ராவ் பகதூர் ரெட்டைமலை சீனிவாசன். இந்திய அரசியல் சாசன அமைப்பின் தலைவராக பொறுப்பேற்று கொண்டவர் யாருன்னா அம்பேத்கர். யார் தலைமையில் 7 பேர் கொண்ட அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு உருவாக்கப்பட்டது? அம்பேத்கர். அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு உருவாக்கும் தீர்மானம் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது? 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 29. அரசியல் அமைப்பு சட்ட வரைவு குழுவில் இடம் பெற்றவர்கள் யாரெல்லாம்னா Gopalsamy, Alladi Krishnamurthy, K.M. Munshi, Syed Mohammad Saadulla, Madhavrao, T.P. Khaitan. அம்பேத்கருடன் சேர்த்து மொத்தம் 7 பேர். அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு எந்த ஆண்டு அறிக்கையை ஒப்படைத்தது? 1948 பிப்ரவரி 27. அரசியல் அமைப்பு சட்டம் எவ்வாறு இருக்கும்? எழுதப்பட்டதாகவோ அல்லது எழுதப்படாததாகவோ இருக்கக்கூடும். மிக சிறந்த சமூக ஆவணம் என வரலாற்று ஆசிரியர்களால் போற்றப்படுவது எதுனா இந்திய அரசியலமைப்பு சட்டம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் எந்தெந்த நாடுகளின் சட்டங்களை ஆராய்ந்து இயற்றப்பட்டது? இங்கிலாந்து, ஐக்கிய America, Ireland, Australia, Canada, Soviet Union, Germany, தென்னாப்பிரிக்கா.
அம்பேத்கர் எந்த சமயத்தின் மீது பற்று கொண்டிருந்தார்? புத்த சமயம். அம்பேத்கர் எந்த நாட்டில் நடந்த புத்த துறவிகள் கருத்தரங்கில் கலந்து கொண்டார்? இலங்கை. அம்பேத்கர் 1956ஆம் ஆண்டு அக்டோபர் 14ஆம் நாள் எங்கு லட்சக்கணக்கான மக்களோடு புத்த சமயத்தில் தன்னை இணைத்து கொண்டார்? நாக்பூர். அம்பேத்கர் எழுதிய எந்த புத்தகம் அவரது மறைவுக்கு பின் 1957ஆம் ஆண்டு வெளியானது? புத்தரும் அவரின் தம்மமும். ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக தம் வாழ்நாள் முழுவதும் உழைத்தவர் அம்பேத்கர். அம்பேத்கர் எப்போது காலமானார்? 1956 டிசம்பர் 6. அம்பேத்கருக்கு பாரத ரத்னா விருது எந்த ஆண்டு வழங்கப்பட்டது? 1990, அவருடைய இறப்புக்கு பின். புக் பேக் கொஸ்டின், இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் யாருன்னா அம்பேத்கர். பூனா ஒப்பந்தம் டேஸ் மாற்ற ஏற்படுத்தப்பட்டது. இரட்டை வாக்குரிமையை. சமத்துவ சமுதாயம் அமைய அம்பேத்கர் ஏற்படுத்திய இயக்கம் சமாஜ் சமாத சங்கம். அம்பேத்கரின் சமூக பணிகளை பாராட்டி இந்திய அரசு டேஸ் விருது வழங்கியது. பாரத ரத்னா. புத்த சமயம் தொடர்பாக அம்பேத்கர் எழுதிய நூல் புத்தரும் அவரின் தம்மமும். அம்பேத்கர் நிறுவிய அரசியல் கட்சியின் பெயர் சுதந்திர தொழிலாளர் கட்சி. பொருளாதார படிப்பிற்காக அம்பேத்கர் டேஸ் சென்றார். லண்டன். அடுத்தது கதைப்பகுதி பால்மணம். பால்மணம் எனும் கதையின் ஆசிரியர் கோமகள். கோமகளின் இயற்பெயர் ராஜலட்சுமி. கோமகளின் எந்த புதினம் தமிழக அரசின் விருதினை பெற்றது? அன்னை பூமி. கோமகள் தஞ்சை பல்கலைக்கழகத்தில் இருந்து எந்த விருதினை பெற்றார்? தமிழ் அன்னை விருது. கோமகள் எழுதியுள்ள சில நூல்கள் உயிர் அமுதாய், நிலாக்கால நட்சத்திரங்கள், அன்பின் சிதறல். பால்மணம் என்னும் கதை எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டது? அ. வெண்ணிலா தொகுத்த மீதமிருக்கும் சொற்கள் என்னும் நூல். சிறுகதைகள், புதினங்கள், குறும்புதினங்கள், வானொலி தொலைக்காட்சி நாடகங்கள் முதலியவற்றை எழுதியுள்ளவர் யாருன்னா கோமகள். பால்மணம் கதையில் வரும் குழந்தையின் பெயர் கிருஷ்ணா. அடுத்த இலக்கண பகுதி அணி இலக்கணம். பிரிது மொழிதல் அணி. உவமையை மட்டும் கூறி அதன் மூலம் கூற வந்த கருத்தை உணர வைப்பதுக்கு பேர் தான் பிரிது மொழிதல் அணி. கடலோடு கால்வல் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி எதுனா பிரிது மொழிதல் அணி. தம்பி சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் என்ற வரி உணர்த்தும் அணி எதுனா பிரிது மொழிதல் அணி. அடுத்து வேற்றுமை அணி. இரண்டு பொருட்களுக்கு இடையே உள்ள வேற்றுமையை கூறி பிறகு அவற்றுள் ஒன்றை வேறுபடுத்தி காட்டுவதற்கு பெயர் வேற்றுமை அணி. தீயினால் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு எனும் குறளில் பயின்று வந்துள்ள அணி வேற்றுமை அணி.
அடுத்து இரட்டுற மொழிதல் அணி. ஒரு சொல் அல்லது தொடர் இரு பொருள் தருமாறு அமைவது இரட்டுற மொழிதல் அணியாகும். இரட்டுற மொழிதல் அணியின் மற்றொரு பெயர் என்னென்னா ஸ்லேடை அணி. பாட்லைனு: ஓடும் இருக்கும் அதனுள் வாய் வெளுத்திருக்கும் நாடும் குலை தனக்கு நாணாது சேடியே தீங்காயது இல்லா திருமலை ராயன் வரையில் தேங்காயும் நாயும் நேர் செப்பு என்னும் பாடல் வரிகளில் இடம்பெற்றுள்ள அணி எதுனா இரட்டுற மொழிதல் அணி. இப்பாடலின் பொருள் வந்து தேங்காய் நாய் ஆகிய இரண்டுக்கும் பொருந்துவதாக வந்து அமைந்துள்ளது. செங்கல்பட்டு என்ற சொல்லில் இடம்பெற்ற அணி எதுன்னா ஸ்லேடை அணி. செங்கல்பட்டு அப்படிங்கிற வார்த்தை வந்து ஊரையும் குறிக்கும், இன்னொன்று வந்து காயத்தையும் குறிக்கும். ரெண்டுக்கும் பொருந்தி வந்ததுனால இது வந்து ஸ்லேடை அணிக்கு பொருந்தும். புக் பேக் கொஸ்டின்: பிரிது மொழிதல் அணியில் டேஸ் மற்றும் இடம்பெறும் உவமை மட்டும். இரண்டு பொருள்களுக்கு இடையே உள்ள ஒற்றுமையையும் வேற்றுமையையும் கூறுவது டேஸ் ஆகும், வேற்றுமை அணி. ஒரே செய்யுளை இரு பொருள் படும்படி பாடுவது டேஸ் அணி, இரட்டுற மொழிதல் அணி. இரட்டுற மொழிதல் அணியின் வேறு பெயர் டேஸ் அணி, சிலேடை. அடுத்து புக் பேக்கில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் தான். அமெரிக்கா சென்று தன் தாய்நாடு திரும்பிய அம்பேத்கர் 14 பெட்டிகள் நிறைய புத்தகங்கள் கொண்டு வந்திருக்காரு. தான், தாம் என்னும் சொற்கள் பற்றி பார்க்கலாம். தான் என்பது ஒருமையை குறிக்கும், தாம் என்பது வந்து பன்மையை குறிக்கும். தான், தன்னை, தன்னால், தனக்கு, தனது ஆகியவற்றை ஒருமை தொடர்களில் பயன்படுத்த வேண்டும். தாம், தம்மை, தம்மால், தமக்கு, தமது ஆகியவற்றை வந்து பன்மை தொடர்களில் வந்து பயன்படுத்த வேண்டும். எடுத்துக்காட்டுக்கு வந்து தலைவர் தமது கையால் பரிசு வழங்கினார், மாணவன் தனது கையால் பெற்றுக்கொண்டான். இங்கு தலைவர் என்பது ஒருவரை குறித்தாலும் இது மரியாதை பன்மையாகும். அதனால் வந்து தமது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மாடுகள் தமது தலையை ஆட்டின, கன்று தனது தலையை ஆட்டியது. கன்றுங்கிறது ஒருமையில் வருது, மாடுகள் அப்படிங்கிறது வந்து பன்மையில் வர்றதுனால தமது, கன்று வந்து ஒருமைங்கிறனால தனது. அடுத்து கோடிட்ட இடம். சிறுமி டேஸ் கையில் மலர்களை வைத்திருந்தால் தனது கையில். அம்பேத்கர் ஒடுக்கப்பட்ட மக்களின் உயர்வுக்காக டேஸ் உழைப்பை நல்கினார். இதில் வந்து தமது வந்து மரியாதை பன்மையாகும். உயர்ந்தோர் டேஸ் புகழ்ந்து கொள்ள மாட்டார்கள், தம்மை தாமே. இவை டேஸ் எனக்கு பிடித்த நூல்கள், இவைதாம் எனக்கு பிடித்த நூல்கள். குழந்தைகள் டேஸ் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்கின்றனர், தம்மால் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்கின்றனர். இதில் குழந்தைகள் வந்து பன்மையில் இருக்குது, அதனால் தம்மால். அடுத்து இரு வினாக்களுக்கு ஒரு விடை தருக. குழம்பும் கூட்டும் மணப்பது ஏன்? குருதி மிகுதியாய் கொட்டுவது ஏன்? ரெண்டுக்கும் ஆன்சர் வந்து பெருங்காயத்தால். ஆடை நெய்வது எதனாலே? அறிவை பெறுவது எதனாலே? ரெண்டுக்கும் ஆன்சர் வந்து நூல். மாடுகள் வைக்கோல் தின்பது எங்கே? மன்னர்கள் பலரும் இறந்தது எங்கே? இதுக்குமே ஆன்சர் வந்து போரில். கதிரவன் மறையும் நேரம் எது? கழுத்தில் அழகாய் சூடுவது எது? மாலை. வானில் தேய்ந்து வளர்வது எது? வாரம் 4 கொண்டது எது?
இது வந்து ஆன்சர் வந்து திங்கள். இதில் திங்கள் என்பது வந்து ஒன்று நிலாவையும் இன்னொரு கேள்வி வந்து மாதத்தையும் வந்து குறிப்பிடுது. அடுத்து கலைச்சொல்: குறிக்கோள் அப்ஜெக்டிவ், நம்பிக்கை கான்ஃபிடென்ஸ், முனைவர் பட்டம் டாக்டரேட், வட்டமேசை மாநாடு ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ், இரட்டை வாக்குரிமை டபுள் ஓட்டிங், பல்கலைக்கழகம் யூனிவர்சிட்டி, ஒப்பந்தம் அக்ரிமெண்ட், அரசியலமைப்பு கான்ஸ்டிடியூஷன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.